Hi friends, welcome to Greetingsvlogs. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அப்பா கிட்ட நான் பதனி வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டேன். எங்கள் அப்பா நொங்கும் பதனியும் வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. லைட்டாக சின்னதாக ஒரு ரைடு தான் போனோம். என் தம்பியோட ஆட்டம் தாங்கவே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி கத்திட்டு இருக்கான்னு, முடியவே இல்லை. நீங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாச்சும் கமெண்ட்ல பண்ணுங்க. கொஞ்சம் சேட்டை பண்ணாத தம்பின்னு அனுப்புங்க. முடியலை இவன் சேட்டை. பதனி சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு பதனி வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூப்பராக இருந்துச்சு. நான் ரெஸ்ட்டு வீடியோவில் கூப்பிடுறேன். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் க்ரீட்டிங் ஃப்ளாக்ஸை பார்க்கணுங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.